வணக்கம் வணக்கம். இன்றைய தொல்காப்பிய பொருளதிகாரத்தில் களவியல் தான் பார்க்குறோம். அதில் பகுதி 4 பார்க்க போகிறோம். இன்பமும் பொருளும் அறனும் என்று தொடங்குகின்ற அந்த சூத்திரத்தில் உள்ள மிக நுட்பமான விளக்க பகுதிகளை பார்க்க போகிறோம். அதில் மறையோர் தேஎத்து மன்றல் 8 என்று சொல்லப்படுகின்ற எண் வகையான திருமண முறைகளை பற்றி பார்க்கலாம். திருமண மன்றல், நறுமண மன்றல், கடிமண மன்றல், முறைமண மன்றல், தெய்வமண மன்றல், அருமண மன்றல், பெருமண மன்றல், சிறுமண மன்றல் இவை குறித்த 8 விளக்க பகுதிகளோடு அந்த அருமணமும் சிறுமணமும் பெருமணமும் குறித்த சிறப்பு செய்தியும், மன்றல் 8 என்பதற்கான நச்சினார்க்கினிய விளக்க பகுதியும், இராக்கதம் பேய்நிலை குறித்த சிறப்பு விளக்கங்களும் இந்த வகுப்பில் இடம்பெறுகின்றன. இப்போ களவியல் என்பதில் இடம்பெறக்கூடிய இந்த 8 வகையான மன்றல் என்று சொல்லப்படுகிற திருமண முறைகளை இந்த நூற்பாவுடைய கடைசி 4வது அடி வந்து விளக்குகிறது. மறையோர் தேஎத்து மன்றல் 8 என்று சொல்லுகிறது. அதனுடைய விளக்கப்பகுதி தான் இது. இன்பமும் பொருளும் அரணும் என்றாக அன்பொடு புணர்ந்த ஐந்திணை மருங்கின் காமக்கூட்டம் காணும் காலை மறையோர் தேஎத்து மன்றல் எட்டனுள் துறையமை நல்யாழ் துணைமையோர் இயல்பே என்பது இந்த சூத்திரம். ஏற்கனவே பார்த்த ஒவ்வொரு சொல்லா நம்ம பொருள் பார்த்துட்டே வரோம். அதுல இந்த 8 வகை மணங்களை குறித்து உரையாசிரியருடைய விளக்கப்பகுதிகள் என்னவாக இருக்கு? அதுல வந்து இளம்பூரணர் வந்து எண் வகையான மன்றல் என்று சொல்லப்படுகின்ற மணங்களை குறித்து கூறும்போது எவ்வாறு பிரிக்கிறார்னா, திருமண மன்றல், நறுமண மன்றல், கடிமண மன்றல், முறைமண மன்றல், அப்புறம் தெய்வ மண மன்றல், அருமண மன்றல், பெருமண மன்றல், சிறுமண மன்றல்னு சொல்றார். எல்லாமே மன்றல் தான். மன்றல்னா திருமணம் தான். ஆக இதை எவ்வாறு பாகுபாடு செய்வது, இதனுடைய உட்பொருள் என்ன? திருமண மன்றல் என்று சொல்ற முதல் வகை, கரணமுடு புணர கொடைக்குறி மரபினுள் கொடுப்ப கொளற்குறி மரபின் கிழவன் கிழத்தியை வரைந்து கொள்ளும் திருமண மன்றல் தான் இது. கற்பியலுடைய முதல் நூற்பாது. அதாவது திருமணம் செய்யாமல் களவு மட்டுமே, களவு ஒழுக்கம் என்ற காதலை மட்டுமே புரிந்து கொண்டிருக்கிற தலைமக்கள் திருமணம் என்று சொல்லப்படுகின்ற கற்பொழுக்கத்துக்கு மாறும் பொழுது கொடுப்பவர்கள் கொடுக்க தலைவியை பெற்றுக்கொள்கின்ற தலைமக்கள் என்பதாக இது அமையும். கரணமுடு புணர கொடைக்குறி மரபினர் கொடுக்க கொளற்குறி மரபின் கிழவன் கிழத்தியை வரைந்து கொள்ளுதல், திருமணம் செய்து கொள்கின்ற அந்த முறைதான் திருமண மன்றல் என்று இடம்பெறுகிறது. இது முதல் வகை. ரெண்டாவது நறுமண மன்றல். கொடுப்போர் இல்லாமலே, தலைவியை பெற்றவர்கள் இல்லாமல் கரணமுடு கிழவன் கிழத்தியை தன் மனைக்கண் வரைந்து கொள்ளும் நறுமண மன்றல். கரணம்னாவே திருமணம் தான். ஆக பெற்றவர்கள் இல்லாமலே தலைவன் தலைவியை திருமணம் செய்து தன் மனைக்கு கூட்டிக் கொள்ளுதல், வரைந்து கொள்ளுதல் தான் இரண்டாவது பிரிவு. அடுத்து கடிமண மன்றல்னா கொண்டுதலை கழித்த விடத்து, கொண்டுதலை கழித்த விடம் வரா, கொண்டுதலை கழிந்த விடத்து இடைச்சுரத்து கற்பொடு புணர்ந்த கவ்வையால் நிகழும் கடிமண மன்றல். அப்படின்னா ஒருவருமே கொடுத்து திருமணம் செய்யாமல் தலைவன் தலைவியை உடன்போக்காக தானாகவே அவளை கூட்டிக் கொண்டு தன் ஊருக்கு செல்லுகின்ற அந்த விடத்து கொண்டு போகின்ற விடத்து, கொண்டு தலை கழிந்த விடத்து, இடைச்சுரம், சுரம் என்றால் வழி, அந்த வழியில கற்பொடு புணர்ந்த கவ்வையால், கவ்வை என்பது பழிச்சொல், இவர்கள் வந்து ஓடி போயிட்டாங்க என்று சொல்கின்றதை ஓடிப்போதல் என்று சொல்றது தான் உடன்போக்குன்னு சொல்றோம். அதுதான் பழிச்சொல்லாக ஊரெல்லாம் தூற்றுகின்ற அந்த இடத்து நிகழக்கூடிய அவசரமாக நடக்கக்கூடிய ஒரு திருமணத்தை தான் கடிமணம் என்றால் விரைந்து செய்யப்படக்கூடிய ஒரு திருமணம் என்று பொருள். நாலாவது வகை முறைமணமன்றல். குல வழக்கும் குடிமரபும் பற்றி பிறப்பு உரிமையால் வரைந்து கொள்ளும் முறைமணம். முறைப்படி குல வழக்கு குடி வழக்கம்லாம் புரிந்து கொண்டு அந்த பிறப்பின் உரிமையை வைத்துக்கொண்டு திருமணம் செய்கின்ற முறை. ஐந்தாவது தெய்வ மணமன்றல் அல்லது யாழோர் கூட்டம். இது ஏற்கனவே விரிவாக நம்ம பார்த்துட்டோம். யாழோர் கூட்டம்னா அதை எதுங்க திருப்பி சொல்லியிருக்கோம். பாலது ஆணையினால் ஊழ்வினையின் காரணமாக நிகழக்கூடிய தெய்வ மணமன்றல் என்பது ஏனைய மணங்களுக்கும் பாலதானை காரணமாக இருந்தாலும் கூட ஏனையவற்றுக்கு துணை காரணம் நிமித்த காரணம் உளவாக இருக்கலாம். ஏற்கனவே வந்து எல்லாமே வந்து கொடுக்க பெற்றோர்கள் கொடுத்து திருமணம் செய்து கொண்டால் அதுவும் கூட தெய்வத்தின் காரணமாக தான் நிகழுகிறது. அப்படி பார்த்தா அதுவும் இது ஒண்ணுதானே. இந்த தெய்வ மணமன்றல் என்று சொல்லப்படுகின்ற யாழோர் கூட்டத்தில் சொல்லப்படுகின்ற இந்த களவொழுக்கமும் பிற மணங்களும் ஒன்றுதானே என்று சொன்னால் எல்லாமே தெய்வத்தின் காரணமாக தான் நடக்குது என்பது பொதுவான செய்தி. ஆனால் அவற்றிலெல்லாம் வேறு வேறு காரணங்கள் இருக்கின்றன. துணை காரணங்கள், நிமித்த காரணங்கள்னா அதற்கு இருத்தலும் இருத்தல் நிமித்தம் சொல்றோம்ல, இருத்தலுக்கான நிமித்தம் துணை காரணங்களை எல்லாம் அது கொண்டிருக்கும். அவற்றிற்கு பெயர் கொடுத்து தெய்வ மனம் ஊழாகிய முதற் காரணத்தை அளவே பற்றி நிகழ்த்தி சிறப்பு பெயர்த்தலாயிற்று. இது வந்து என்னெல்லாம் சொன்னா கூட இது சிறப்பாக தெய்வ மனத்தால் மட்டுமே நிகழ்கிறது. எனவே தலைவர்களுடைய இந்த களவொழுக்கம் தான் யாழோர் கூட்டத்தோடு சிறப்புடையதாக அமைகிறது, ஒத்தமைகிறது. அடுத்தது அருமண மன்றல் என்பது ஏறு தழுவல் முதலாகிய வீறு பற்றி கிழத்தியை பரிசலாக பெற்று வரைகின்ற அருமண மன்றல். அப்ப நம்மளுக்கெல்லாம் ஏறு தழுவல் தெரியும் இல்லையா? அதோடு அது போல வீறு பற்றி என்றால் வீரத்தை குறித்து கிழத்தியை தலைவியை பரிசாக பெற்றுக்கொண்டு திருமணம் செய்கின்ற முறைதான் இது ஆறாவது. ஏழாவது பெருமணம் என்றால் புறத்திணை ஒழுகலாற்றின் கண் பகைவர்களை வென்று அவர்தம் மகளிரை உரிமை பூண்டு வருகின்ற பெருமணம் என்றால். ஆக எல்லாமே தெரியும். போரில் ஜெயித்து ஜெயிச்சு வெற்றி பெற்ற அரசன் ஒரு இளவரசியை திருமணம் செய்து கொள்கின்றது போல பகைவர்கள் வென்று அவருடைய மகளிரை திருமணம் செய்கின்ற அந்த பகுதி பெருமணம். இங்கு ஈண்டு பெருமணம் என்றதை பெருந்திணை, ஈண்டு என்றால் இந்த இடத்தில் பெருமணம் வந்து எப்படி இருக்கும், பெருந்திணையோடு ஒத்துப்போகிறது போல தெரிகிறது போல கொள்ள வேண்டும், நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறுமணம் என்று சொன்னால் அடியோர் பாங்கினும் வினைவலர் பாங்கினும் கரணமின்றி நிகழும் சிறுமணம் என்றார். அவர் கரணம்னா திருமணம் தான், திருமணமே இல்லாமல் அவர்களாக செய்து கொள்ளக்கூடிய சிறுமணம் என்றால் மிகச்சிறிய அவர்களுக்குள்ளேயே நடக்கக்கூடியது, அடியோரிடத்தும் வினைவலரிடத்தும் நடக்கக்கூடிய அந்த திருமணத்தை சிறுமணம் என்றால் சொல்றோம்.
மேற்கூறியவற்றில் அருமணம் சிறுமணம் கைக்கிளையின் பால்படுகிறது. அவையெல்லாம் கைக்கிளையை போல் அமையும். பெருந்திணைன்னா பொருந்தாக்காம கைக்கிளைன்னா ஒருதலை காமத்தை போல் அமைகிறது. பெருமணம் வந்து பெருந்திணை போல இருக்கிறது. மித்த ஏனைய ஐந்திணையின் பார்ப்படுவதற்கு ஏற்பனவாம். ஏனைய எல்லாமே ஐந்திணைக்குரிய ஒழுக்கத்தை கொண்டதாக அமைகிறது. அவற்றுள் பாலதானைய நிகழக்கூடிய தெய்வ மணம் மட்டும்தான் காமக்கூட்டம். அவ்வாறு ஒவ்வொன்றையும் பிரிச்சு பார்த்து ஒவ்வொன்றுக்கும் என்ன பொருள் சொல்லிட்டு இந்த கைக்கிளை பெருந்திணை தவிர ஐந்திணைக்கு எல்லாமே பொருந்தினாலும் கூட இந்த காமக்கூட்டம் என்று சொல்லப்படுகிற யாழோர் கூட்டத்தோடு மட்டும்தான் இந்த கள ஒழுக்கம் பொருந்தி அமைகிறது. அடுத்து மன்றல் 8ன்னு சொல்றோம்ல, அதற்கான விளக்கம் என்னன்னா மறை மறையோர் என்பவற்றுக்கு, இதுவும் நம்ம ஏற்கனவே முதல் வகுப்புல பார்த்துட்டோம். மறையோர் என்பவற்றிற்கு நம்ம முறையாக ஆரியருக்குரிய 4 வகை வேதங்களை அவற்றை பயின்ற அந்த வேதியரையும் பொருளாக்கி மன்றல் 8 என்று நாம் எடுத்துக்கொண்டால் அவர்கள் சொல்லுகின்ற வடமொழியில் இடம்பெறக்கூடிய எண் வகை மன்றங்கள் தான் மன்றல் 8. அது என்னன்னா பிரம்மம், பிரசாபத்தியம், ஆரிடம், தெய்வம், காந்தருவம், ஆசுரம், இராக்கதம், பைசாசம். தனித்தனி இது கமா போட்டு 8ஐயும் எழுதிக்கணும். என்ன விளக்கம் கூறி செல்கின்றனர் இந்த உரையாசிரியர்கள். இதற்கான பொருளை பார்க்கும்போது இதில் நச்சினார்க்கினிய உரை இடம்பெறுகிறது. இந்த பிரம்மம் என்று சொல்ல முதல் வகை ஒத்த கோத்திரத்தானாய் 48 ஆண்டு பிரம்மச்சரியம் காத்து கொண்டு இருக்கான். 48 வயசு வரைக்கும் ஒரு கோத்திரம் என்ற ஒரு பிரிவில் பிறந்த ஒருவன் பன்னீராட்டை பருவத்தாளாகிய அவ வந்து 12 வருடம் தான் இருக்கு. அவளுக்கு பூப்பு எய்தியவளை அப்பதான் முதல் முறையாக அவள் வந்து வயதுக்கு வருகின்றாள். அவளை பெயர்த்து இடம் பெயர்த்து கொண்டு இரண்டாம் பூப்பு எய்தாமை அணிகளை அணிந்து தானமாக கொடுப்பது. மறுபடியாக அவள் வந்து மாதவிலக்கு வருவதற்கு முன்பாக அவளுக்கு அணிகலன்களை எல்லாம் அணிவித்து தானமாக கொடுத்து அவளை அனுப்பிவிடுவதுதான் பிரம்மம் என்பது முதல் வகை. இரண்டாவது வகையில பிரசாவத்தியம் என்பது மகட்கோடற்கு உரிய கோத்திரத்தார் கொடுத்த பரிசத்து இரட்டி தம்மகளுக்கு ஈந்து கொடுப்பது. ஒருவர் வந்து கொடுத்த பரிசை விட இரட்டிப்பாக கொடுத்து திருமணம் செய்து கொடுப்பது இரண்டாவது வகை. ஆரிடம் என்பது தக்கான் ஒருவனுக்கு ஆவும் ஆனேரும் பசுக்களை எல்லாம் பொற்கோட்டு பொற்குழம்பினவாக செய்து இவற்றையெல்லாம் அந்த பசுக்களுக்கு வந்து பொன்கோடு அந்த காலில் வந்து அடிப்பாங்கள பொற்குழம்புல வந்து தங்கத்தால் செய்து அவற்றை நிறுகி அவற்றை நடுவில் நிறுத்தி பொன் அணிந்து நீரும் இவை போல் பொலிந்து வாழ்வீர், நீங்களும் கூட இந்த பொன் மாதிரி நல்ல சிறப்பாக வாழுங்கள் என்று நீரால் அவர்களுக்கு தானம் கொடுப்பது என்பது மூன்றாவது வகை. நாலாவது தெய்வம். பெரு வேள்வி வேட்பிக்கின்றார் பலருள் ஒருவருக்கு அவ்வேள்வித்தி முன்னர் தக்கினியாக கொடுப்பது. வேள்வினா யாகம், பெரிய யாகத்தை நடப்பினர் பல பேர் இருக்கும்போது ஒருவருக்கு மட்டுமே அந்த தீ முன்பாக தட்சிணையாக கொடுப்பது இந்த நான்காவது பிரிவு.
5 கந்தர்வம். கந்தர்வ குமாரர்களுள் கன்னியரும் தம்முள் எதிர்பட்டு கண்டு எய்துவது போல தலைவன் தலைவி எதிர்பட்டு புணர்வது. அவர்கள் எப்படி காந்தர்வர்கள் அல்லது கந்தர்வர்கள் என்று ஏற்கனவே இது விளக்கமாக இந்த முதல் பதில் பார்த்துட்டோம். திடீரென்று தமக்குள் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ள திருமணம் செய்து கொள்ளக்கூடிய புணர்ந்து கொள்ளக்கூடிய அவர்களைப் போல இவர்களும் எதிர்பட்டு இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு பிரிவு தான் கந்தர்வம். ஆசுரம் என்பது கொல்லேறு கோடல், திரிபன்றி எய்தல், வில்லேறுதல் முதலியன செய்து கொள்ளுதல். இவையெல்லாம் பல்வேறு வகைக்குள் இடங்கக்கூடிய ஆசுரம். ஆசுரம் என்ற ஒரு பிரிவு ஏறுனா காளை அடக்கி கொள்ளுதல், இவையெல்லாம் வில்லால் அவர்கள் திருமணம் செய்து கொள்ள, அவர்கள் வில்லை போர் செய்து அவர்கள் பெற்றுக்கொள்ளுதல் என்பது. இராக்கதம் என்பது தலைமக்கள் தன்னினும் தாமரினும் பெறாது வலிதிற்கொள்வது. அவர்கள் தலைமகளை சுற்றங்கள் கொடுத்து கொள்ளாமல் இவங்களாவே போய் வலிந்து ஒரு திடீரென்று அவளை புணர்ந்து கொள்வது, யாருடைய உறவினர்களுடைய அனுமதி இல்லாமல் அவளை பெற்றுக்கொள்வது, வலிந்து அவளை ஏற்றுக்கொள்ளுது, அந்த கற்பை சூறையாடுதுன்னு சொல்றதான் இராக்கதம். பைசாசம் என்பது 8. மூத்தோர் கழித்தோர் துயின்றோர் புணர்ச்சியும், மூத்த ஒரு பெண்ணையோ தூங்கி கொண்டிருக்க பெண்ணையோ கழித்து ஒரு கள் அருந்தி மதுவில் கிடக்கக்கூடிய ஒரு பெண்ணையோ புணர்கின்ற ஒரு காட்சி தான் பைசாசம். இழிந்தோளை மணம் செய்தலும் ஆடை மாறுதலும் பிறவும், இவை போல பல்வேறு ஒரு தீச்செயலுக்குரிய செயல்களை எல்லாம் கொண்டதுதான் இந்த பைசாசம். இப்ப இதை விளக்கத்தை எப்படி முடிக்கிறாங்கன்னா, உரையாளர்கள் கூறுகின்ற அந்த 8 வகைகள் இராக்கதம் என்பது அஞ்சி விலகக்கூடிய வஞ்சியை வலிதில் பற்றி புணர்தல். அவங்களா விரும்பி அவளை வலிவா தாங்களாவே போய் அவளை பிடிக்காம அவளை ஒரு புணர்ந்து கொள்கின்ற காட்சி தான் இராக்கதம். அது தீய காம கொடுஞ்செயலாவதன்றி மணம் என்று சொல்வதற்கு ஒவ்வாது என்பது வெளிப்படையாக தெரியுது. அந்த பெண்ணுக்கு எந்த விதமான உடன்பாடு இல்லாமல் நடக்கக்கூடியது என்று தெரிகிறது. பேய்நிலை என்பது அறிவு திரிந்து பித்தேறி உழல்வாரையும், ஒரு பித்து பிடித்தவர்கள் போல மனத்தில் குழப்பம் உடையவர்களைப் போல உணர்வின்றி துஞ்சி கிடந்தாரையும் மயங்கி கிடந்தாரையும் உயிர் நீங்கி கிடந்தாரையும் புணர்தல் என்று சொல்வது பேய் நிலை போல இருக்கிறது. அது தூங்கிட்டு ஒரு பிள்ளையை போய் ஒரு புணர்தலை போல இருப்பது. அது ஒரு கயமை செயலாவது அன்றி மணமன நினைத்திற்கு இயலாமை. அது முக்கியமாக தீச்செயல் தானே தவிர இது ஒரு திருமணம் என்ற சார்ந்ததாக இல்லை. இவற்றை மணமென கூறுதல் நல்லோர்க்கும் நாணுத்தரும். இதையெல்லாம் போய் திருமணம் சொன்னால் எல்லோரும் நாணக்கூடிய ஒரு வெட்கப்படக்கூடிய செயலாக இருக்கும். எனவே உரையாளரது ஆயாதுக்குரிய பிரம்ம முதலியவற்றை உரையாக கொள்ளுதல் ஒவ்வாமை. எனவே இவை போன்ற உரைகளை எல்லாம் நாம் விட்டு விடுதல் நலம் என்று அவர் சொல்றார். ஆக உங்களுக்கு தனி கேள்வியாகவே எண்வகை மணங்களை குறித்து கேள்வி வரும். உரையாசிரியருடைய விளக்கப்பகுதியிலே முழுமையாக எழுத வேண்டும். 8 வகைக்கான சான்றுகளும் மூல நூலில் இருக்கு. முடிந்தால் பெரிய கேள்விக்கு எழுதும்போது அவருடைய சான்றுகளையும் நீங்க சேர்த்தே படிக்கணும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.